Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா arisi puttu. So நிறைய பேருக்கு வந்து arisi puttu வந்து அந்த உதிரி உதிரியாக வராமல் ரொம்ப கெட்டியாக வரும். ஸோ இன்றைக்கி நம்ம எப்படி சிம்பிளாக இந்த புட்டை செய்யுது நம்ம பார்க்கலாம். நம்ம மேஜர் மிஸ்டேக்ஸை எப்படி கரெக்ட் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த புழுங்கல் அரிசி நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா கடையிலேருந்து வாங்கி அப்படியே இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை வந்து காய வைக்கல, எதுவும் பண்ணல, ஜஸ்ட் புழுங்கரிசியை வாங்கி நம்ம வந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் அரைக்கும் போது இது வந்து நீங்கள் நார்மலாக ஜஸ்ட் அப்படியே கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் புட்டுன்னு சொன்னிங்கன்னா இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக ரவை மாதிரி கொஞ்சம் அப்படியே கொரகொரப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் புட்டுக்குன்னு சொல்லி புட்டு மாவு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். ஸோ 1/4 கிலோ அரிசி மாவு, இந்த மாவு, அதுக்கப்புறம் 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த உப்பு வந்து நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்ததாக நம்ம வந்து லைட்டாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி எதனா டிஷ் செய்யும் போது அப்படியே தண்ணியை வந்து சப்பாத்தி மாவு ஊற்றுற மாதிரி ஊற்றக்கூடாது. ஸோ லைட்டாக தெளித்து தெளித்து விடணும். ஸோ இன்கேஸ் தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா நம்ம ஜாஸ்தி இன்னொரு வாட்டி ஊற்றிக்கலாம். ஆனால் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உதிரி உதிரியாக பிசைந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஆவியில் வேகிறது சாப்பிட்டா நம்மளோட ஆவி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம கைவிடாமல் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு இது கீழே வந்து பாதி அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி நீங்கள் வந்து காட்டனோ ஏதாவது ஒன்று கட்டிட்டு ஸோ அந்த மாவை நம்ம இந்த மாதிரி மேலே போட்டுடலாம். மேலே போட்டுட்டு ஸோ நல்லா வெந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இட்லி மூடி நீங்கள் வச்சு மூடிட்டிங்கன்னா நல்லா ஸ்டீம் ஆகிடும். ஸோ இது எந்த மாதிரி வந்து வெந்து வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
ஸோ அந்த கலரெல்லாம் லைட்டாக மாறி இருக்குது. இப்போ நம்ம வந்து வெந்துச்சா இல்லையா நம்ம தொட்டு பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா எங்கேயுமே கையில் ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? ஸோ இப்போ வந்து அது வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். சர்க்கரை அப்புறம் தேங்காய் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம கலர் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கொஞ்சோண்டு ஸ்மெல்லுக்காக ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஏலக்காய் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதான தேங்காய் துருவலை நான் வந்து சின்ன துருவலில் வந்து துருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காய் துருவலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து கெட்டெல்லாம் போகாது, ஒரு நாளெல்லாம் இருக்கும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த arisi puttu வந்து ரொம்ப நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கையிலெல்லாம் எங்கேயுமே ஒட்டலை, அவ்வளோ நல்லா வந்திருக்கு. பார்த்திங்கன்னா ஷைன் அடிக்குது. ஸோ இந்த மாதிரி அளவுக்கு நாங்கள் சொன்ன அளவில் நீங்கள் வந்து செஞ்சு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லா வரும். ஸோ இது வந்து மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த போனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye bye.